இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மீனராசி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள் 2025. மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்பது வருகின்ற 17ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் மீனராசியான உங்களுக்கு ஆறுதல் வெற்றி. இது நாங்கள் இது ஆறுதல் வெற்றின்னு சில மீனராசிக்காரர்கள் கேள்வி கேட்கலாம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் என்றாலே அஸ்திவாரம் ஆட்டம் கொடுக்க போகிறது என்பது முடிவாயிடுச்சு. ஆறுதல் வெற்றின்னா குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆறுதல் வெற்றி. கேது பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதினால் ஆறுதல் வெற்றி. எவ்வளோ நாளைக்கு இருப்பாங்க? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மாதம் நல்லது செய்வார். அதுக்கு பிறகு மீண்டும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறிடும். கேது பகவான் ஒரு வருஷம் நல்லது செய்வார். அதுக்கு பிறகு ராகு பகவான் நல்லது செய்ய ஆரம்பிப்பார். நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஓங்கி அடிக்கின்ற அடியை கூட தாங்கி பிடித்து தாங்கக்கூடிய அளவிற்கு ராகு கேதுக்கள் நல்ல நிலையில் வரப்போகிறாங்க, காப்பாற்ற போகிறாங்க. குரு பகவான் இந்த ஆண்டு 5ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய, நல்லா யோசனை பண்ணுங்க மீனராசிக்காரங்களே, 5ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். அளவுக்கு அதிகமான செல்வங்களை அள்ளி கொடுப்பார். பணம், பொருள், தங்க நகைகள் சேரப்போகிறதுனால என்னால் போய் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஜென்ம சனி ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வரக்கூடாதது ஜென்ம சனி. வந்தால் மிகப்பெரிய அனுபவ பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். ஒரு ராசிக்கு வரக்கூடாதது அஷ்டமத்து சனி. வந்தால் கெட்டது என்ன என்பதை முழுமையாக உணரலாம். அந்த வகையில் சனி பகவானாக இருக்கட்டும், குரு பகவானாக இருக்கட்டும், ராகு கேதுக்கள் ஏன் ஒரே ஒரு 2.25 நாள் தான் சந்திரன். சந்திராஷ்டமமாக 8ல் வந்தார்னாக்கா சும்மா இருக்கிறவங்களையும் சுருன்னு கோபத்தை வர வச்சு குடும்பத்தை ரெண்டாக்கி விட்டுட்டு போயிடுவார்.
சனி பகவான் இருக்க போகிறது 2.5 வருஷம், குரு பகவான் இருக்கிறது 1 வருஷம். சனி பகவான் கெடுக்கணும்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து 2.5 வருஷத்தில் 30 மாதமும் அதே வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டார். ஒரு 3 மாதம் அவர் அடிக்கிற அடியில் எழுந்திரிக்கிறதுக்கு 30 வருஷம் ஆகும். மீனராசிக்காரங்க நல்லவங்க. மீனராசிக்காரங்க ஒருவரை அடிக்காமலும் ஒருவரை திட்டாமலும் ஒருவரை எந்த விதமான வார்த்தைகளை சொல்லாமலும் கொல்லுவதில் மிகவும் சிறந்தவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சண்டை போட்டு பழக்கம் இல்லை. அவங்கக்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா தகராறு பண்ண மாட்டாங்க, எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வலிக்கும். அந்த அளவுக்கு அறிவாற்றல் உள்ளவர்களும் அந்த அளவுக்கு மற்றவர்களை பார்வையால் பயமுறுத்தக்கூடிய ஒரு சக்தி படைத்தவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். எதையுமே ஒன்றுக்கு இரண்டாக சிந்திப்பது கிடையாது, ஒன்றுக்கு 10 முறை சிந்தித்து செயல்பட்டு, நீ தப்பாக பேசிட்டியா, உனக்கு கெட்ட நேரம் வரும்போது நீ அனுபவிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளோதான் விஷயமே. சகிப்புத்தன்மை நிறைந்த ஒரு ராசி. ஏன்னாக்கா காலபுருஷ ராசி தத்துவப்படி 12ஆம் ராசி இல்லையா? அயன சயன போக விரயஸ்தானம். மழையில் மழை பெஞ்சா கூட நாங்கள் பள்ளத்துக்கு வந்து தானே ஆகணும் அப்படி என்கின்ற உறுதியான மனம் படைத்து இறுதியான வார்த்தைகளை கடைசி வரைக்கும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு ராசி. சரி, சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறப்போகிறார். இதனால் மீனராசியான உங்களுக்கு சோதனை காலம்தான். சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவதற்கு இப்பொழுது காலகட்டம் கிடையாது. குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். ஏதோ நீங்கள் வேலை செஞ்சது, இல்லை தொழில் செஞ்சது, இல்லை இதுக்கு முன்னாடி கொடுத்தது, இல்லை நீங்கள் வாங்கினது, எதுவாக இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும். வருமானம் சற்று அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் இருந்த உபாதைகள் விலகும். எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் தாங்க முடியும், வாழ முடியும் என்கின்ற ஒரு மன உறுதியையும் அதற்கு தக்கவாறு அருகில் யாரோ ஒருவர், அது மனைவியாக இருக்கலாம், இல்லை மனைவிக்கு கணவனாக இருக்கலாம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம், இல்லை நட்பாக இருக்கலாம், யாரோ ஒருவர் நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லும்போது கேட்கும்போது மனசு நிம்மதியாக இருக்குல்ல. இதை செய்வது கூட குருவும் ராகு கேதுவும் தான். ராகு பகவான் செய்ய மாட்டார், 12 இருக்கிறாரு, கேது பகவான் செய்வார். எதையும் செய்து வெற்றி பெறலாம் என்கின்ற துணிச்சலை தருவது ராகு பகவான். எந்த எதிர்ப்பாக இருந்தாலும் அவர்கள் ஆரம்பத்தில் உங்களுக்கு கடுமை காட்டினாலும் கொடுமை செய்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு சிறு உதவியாவது செய்வார்கள். உங்களாலேயே முடியும் என்கின்ற மன தைரியம், நம்பிக்கை உங்களுக்கு கட்டாயமாக வரும்.
ஆகையால் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி என்றால் அனைத்து உறவுகளும் பகை. இப்போவே பகையாயிட்டாங்க. எப்பத்திலிருந்து பகையானாங்க? 3ஆம் இடத்தில் குரு பகவான் வந்தார். கால் பாகம் உங்களுக்கு வாழ்க்கையை வெறுத்து போகிற அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்தாரு. 4ஆம் இடத்தில் வந்தார். எந்த தொழில் செய்தாலும் விளங்காத அளவுக்கு செய்தார். கையிருப்பை கரைத்திருப்பார். எதையெல்லாம் நடக்காதுன்னு நினச்சிங்களோ அதையெல்லாம் நடத்தி கஷ்டத்தை கொடுத்திருப்பார். பொருள் விரயம், பண விரயம், வீட்டில் சண்டை, வெளியில் சண்டை, பிரச்சனை, மன கஷ்டம், மனக்குழப்பம், தூக்கம் இல்லாத தன்மை, வேலைக்கு உணவு இருந்தும் உட்கொள்ள முடியாத சூழ்நிலை, இல்லை ஒருவருக்கு உணவே இல்லாத சூழ்நிலை, இதையெல்லாம் உருவாக்கியிருப்பார். குரு பகவானை சர்வசாதாரணமான கிரகமாக நினச்சிடாதீங்க. அவரும் ராசிக்கு 3, 4, 6, 8, 10, 12 வரும்போது இந்த வாழ்க்கை நமக்கு எதுக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கஷ்ட நஷ்டங்களை கொடுப்பார். எதுக்காக நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு முதல்ல ஒரு வார்த்தை சொன்னோம் தெரியுங்களா? இப்போ 5ஆம் இடத்தில் உங்களுக்கு குரு இருக்கிறார். குரு 2026 10ஆம் மாதம் தான் மாற போகிறார். மிஞ்சி மிஞ்சி போனாக்கா ஒரு 10 நாள் 20 நாள் முன்ன பின்ன வித்தியாசம் இருக்கும். இல்லை திருக்கணிதமும் வாக்கிய கணிதமும் இருக்க, இவ்வளோதான் வித்தியாசம் இருக்கும். ஆனால் குரு மாறுகின்ற இதே காலகட்டத்தில் ராகு கேதுக்கள் மாற்றம் பெற்று ராகு பகவான் ராசிக்கு 11இல் வந்துடுவார். இந்த ஜென்ம சனியாகப்பட்டது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசா. பாதகமாக இருந்தால் படு பாதகத்தை செய்துவிடும். அப்போ குரு பகவான் மாதிரி இருக்கிறார் அவர். இப்போ சனி பகவான் செய்கிற கெட்ட பலன்களெல்லாம் யார் தடுப்பாங்க? அவர் தான் தடுக்கணும். கெட்டது நடக்கிறதுலேருந்து தப்பிக்கலான்ற எண்ணம் யாருக்கும் வராது. முதல்ல பிரச்சனையை முடிச்சிடணும், முதல்ல கஷ்டத்துலேருந்து தூரம் வந்துடணும், துன்பங்களிலிருந்து விலகிடணும். எங்களை எதிர்த்து பேசிட்டாங்க, எங்களை அவமானப்படுத்திட்டாங்க, உடனே சூரிய வம்சம் படத்தில் வர்ற மாதிரி ஒரே பாட்டில் வீடை கட்டி பஸ்ஸெல்லாம் வாங்கி நாட்டில் ஊர்லெல்லாம் பெரிய ஆளாயிடணும். இதுதானே ஆசை. அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது. சனி பகவான் ஜென்ம ராசிக்கு வருகின்ற காலத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் அமர்வது நீங்கள் கொடுத்து வச்சது. அவர் 2.5 வருஷம் இருக்க போகிறார். அந்த 2.5 வருஷத்தில் இந்த ஒரு வருஷத்தை குரு பகவான் காப்பாற்றும் போது, கேது பகவான் காப்பாற்றும் போது, அடுத்த 1.5 வருஷத்தில் ராகு பகவான் இருந்து வருவதை கெடுப்பலன்களை உங்களுக்கு தடுத்து காப்பாற்றுறார். இது விட வேற என்னங்க வேணும்? இதே கும்பராசிக்காரங்களை கொஞ்சம் கேளுங்களேன். அவங்களுக்கு ஜென்ம ராசியில் வந்து சனி பகவான் வந்தார். ராகு கேது சரியில்லாமல் போனாங்க, குருவும் சரியில்லாத போனார். அவங்க வாழ்க்கைன்றது அப்படியே ஒரு மனிதன் எப்படியெல்லாம் நிலை குலைந்து உட்காரக்கூடாது அந்த நிலையில் உட்காந்துருப்பாங்க. அந்த நிலைமை இல்லாமல் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளெல்லாம் இல்லாமல் காப்பாற்றுறதுக்கு உண்டான கிரக அமைப்புகள் இருக்குது. ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்தாவே சொல்லிடலாம். உங்களுக்கு ராசி தான் மீனராசி. மீனராசியில் வந்து 3 நட்சத்திரம், புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி, இது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு லக்னம் என்ன, லக்னாதிபதி யார், ராசி மீனராசி, ராசி அதிபதி யார், குரு பகவான். லக்னத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள் 6 8ஆம் அதிபதி தசா நடக்குதா, இல்லை நீசம் பெற்ற தசா நடக்குதா, ஆட்சி உச்சம் பெற்ற தசா நடக்குதா, அது உங்கள் லக்கினத்திற்கு சாதகமா பாதகமா, ராசிக்கு சாதகமா பாதகமா, எந்த உறவால சிக்கல் வரப்போது. சனி பிடிச்சிட்டாரு, ஆனால் ஊரில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில வந்து தேங்காய் உடைக்கிற மாதிரி சனி பகவான் மேலே குற்றம், இந்த பக்கம் குரு இந்த பக்கம் ராகு கேது சேர்ந்தாலும் யாரும் நம்புறதில்லை. முதல்ல ஜாதகத்தை தெளிவாக பார்க்குறதே கிடையாது. அதை பார்த்து அதில் இருக்கக்கூடிய பலன்களை அறிந்து அதற்கு பிறகு இந்த ஜாதகத்தில் இவ்வளவு பாதகமாக சாதகமாக அது கூட முழுசா சொல்லக்கூடாதுங்க. ஒரு மனிதனுக்கு அதிகமான துன்பங்கள் வரப்போகுதுனாக்கா, துன்பம் வரப்போகுது, நீ வாழ போகிறதுல கஷ்டமாக இருக்க போகுதுன்னு சொன்னாக்கா மனசு கஷ்டப்படும். அதனால் ஜோதிடர் என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரு பரிகாரம் பண்ணுங்க, போய் சனி பிரீத்தி செய்யுங்க, திருநள்ளாறு போயிட்டு வாங்க, இல்லை நவகிரகத்தை சுற்றி வாங்க, அப்படி தான் சொல்லணும், அப்படி தான் சொல்லியிருக்கிறது ஜாதகத்தில் முன்னோர்கள். அப்படி இருக்கும்போது ஜாதகத்தில் என்ன தசா நடக்குது, யோக தசாவா, இந்த ஜென்ம சனி பூரா கஷ்டமே இருக்காது. குரு பகவான் 6க்கு வரும்போது ஒரு வருஷம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் கஷ்டம் இருக்காது. அந்த கஷ்டத்தை கூட ராகு பகவான் தடுத்து காப்பாற்றிடுவார் முடிந்த அளவுக்கு. தசா சரியில்லையா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், சங்கடமாக தான் இருக்கும், பொறுமையாக இருக்கணும். இதுக்கு பரிகாரமாக சனி பிரீத்தி செய்யுங்க. இப்போ தான் நீங்கள் யாரை சொல்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, சனி பிரீத்தி தான் செய்யணும். இல்லை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகம் வலம் வாங்க. சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவனாலயங்களுக்கு சென்று வாங்க. பரிகாரமாகவும் இருக்கும், நன்மைகளாகவும் நடக்கும். தடைப்பட்ட அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.